வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புனர்பூச நட்சத்திரம். அது இந்திய வானியலில் ஜோதிடத்தில் 27 நட்சத்திரங்களில் ஏழாவது நட்சத்திரம் தான் புனர்பூச நட்சத்திரம். இது வந்து நம்மளுடைய ராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்லுது. வந்து இதில் வந்து வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள். மிதுன ராசியில் வந்து 3 பாதங்களும் கடக ராசியில் ஒரு பாதமும் அமைஞ்சிருக்கு. அதனால் புனர்பூச நட்சத்திரத்தை வந்து காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜோதிடத்தில். ஒன்றாச்சு. அடுத்தது இது வந்து வெளிநாடுகள்லையும் வந்து ஜோதிடங்கள் இருக்குது. அங்கே வெளிநாடுகளில் வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு உள்ள பேர் வந்து கேஸ்டர் அல்லது போலெக்ஸ் அப்படிங்கிற பேரில் தான் வந்து கூப்பிடுறாங்க. ஆச்சா, இது வந்து தேவகணம் உடைய ஒரு நட்சத்திரம். இது வந்து இதனுடைய வசிய நட்சத்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆயிலிய நட்சத்திரம். வந்து இதனுடைய அதிபதி வந்து சூரிய பகவான். இப்போ வந்து மொத்தத்தில் வந்து மொத்தம் வந்து 4 பாதங்கள் இருக்குது. 4 பாதங்களுக்கும் ஒவ்வொரு குணம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதத்துக்கும் உள்ள ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து பொது குணங்கள் தான் நான் வந்து சொல்லக்கூடியது. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க உயர்ந்த எண்ணம் உடையவர்களாக இருப்பாங்க, நல்ல எண்ணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. அதை வந்து கடவுள் பக்தியில் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருப்பாங்க. வந்து சிக்கனம் உடையவர்கள், அதே நேரத்தில் வந்து சோம்பலும் உடையவர்கள். வந்து வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களையும் சிரமங்களையும் துன்பத்தையும் வந்து கண்டு கலங்காதவர்னா இதை இவங்களை வந்து சொல்லலாம். வந்து ராமருடைய நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம்னு சொன்னேன் இல்லையா, அவருடைய மனைவி வந்து சீதா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தால் பெண் அழகாக வருவாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பெண் பிறந்திருந்தால் ஆண் துணை வந்து அழகாக இருப்பாங்க. இது வந்து சாஸ்திரத்தில் இது வந்து சொல்கிறாங்க. இப்போ இவங்களுடைய யோகம் வந்து எப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோக திசை எப்போ கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா குருமகா திசை இவங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். மற்றபடி வந்து சனி மகா திசை, கேது திசை, ராகு திசை, செவ்வாய் திசை இவங்கெல்லாம் வந்து ஓரளவு தான் வந்து நன்மை செய்யக்கூடியவங்க. குருமகா திசை நடக்கிறப்ப இவங்களுக்கு வந்து வந்து யோகம் வந்து ரொம்ப பிரமாதமாக அமையும். இது மாதிரி இது வரைக்கும் வந்து 6 நட்சத்திரம் பார்த்துட்டோம். இது வந்து புனர்பூச நட்சத்திரம், 7வது நட்சத்திரம். இன்னும் பாக்கி இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.